இறுதியாக அன்பிற்குரிய சகோதரர்களே, சலாம் கொடுக்க போகிறோம். அதையும் சொல்லிக் கொண்டால் தொழுகையின் சலாம் கொடுக்கும் வரை என்பது முடிந்துவிடும் இன்ஷா அல்லாஹ். இப்போது பார்ப்போம். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் தொழுதால் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொல்வோம் என்று அவர் சொல்கிறார். இந்த வேளையில் அவர்கள் என்ன செய்வார்கள்? ஆரம்ப காலங்களில் இரண்டு பக்கமும் கையால் சைக்கினை செய்வார்கள். இரண்டு பக்கமும் கையால் சைக்கினை செய்தார்கள். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள், உங்களில் ஒருவர் அவருடைய தொடையின் மீது கையை வைத்து அவருடைய வலது பக்கத்தில் இருக்கின்ற அவருடைய சகோதரர் மீது சலாம் சொல்வார். அப்ப நாம சொல்லக்கூடிய சலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், யாருக்குரிய சலாம்? வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய சகோதரருக்குரிய சலாம். அதே மாதிரி வசிமாலிஹி, இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய சகோதரருக்குரிய சலாம். எனவே இவ்வாறு தான் அந்த சலாம் அமையும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அப்ப இது அப்ப இமாம் ஜமாத் இல்லாட்டி வலது பக்கம் உத்தரம் இல்லையா என்று கேள்வி வரும் தானே. என்னோட வலது பக்கம் மாறிக்காங்க, மலக்குமார்களும் இருக்கிறார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாத்தை கொண்டுதான் முடித்தார்கள். அது அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது பக்கமும் இடது பக்கமும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொல்பவர்களாக இருந்தார்கள். எதுவரை என்றால் ஹத்தா யுரா பயாலு ஹத்திஹி, தனது கன்னத்தின் வெண்மை தெரியும் வரை சலாம் சொல்வார். அப்ப அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் இந்த மாதிரி அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சோட்டா என்னது கன்னத்தை திருப்பாம கன்னத்தின் வெள்ளை தெரியும் வரைங்கிற போது நல்ல முறையில் திருப்பி சலாத்தை சொல்லிக் கொள்வது. எனவே வலது பக்கம் தனது கன்னத்தை திருப்பி சலாம் சொல்வது, இடது பக்கம் கன்னத்தை திருப்பி சலாம் சொல்வது. கன்னத்தை திருப்பி சலாம் சொல்வதென்றால் பின்னுக்கு இருக்கிறவர் தான் சொல்கிறார். முன்னுக்கு இருந்தவருக்கு கன்னம் தெரியுமா? அவருடைய பார்வை முன்னுக்கு இருந்தால் தெரியாது. அப்படி கிடைக்கின்ற போது கன்னம் தெரிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தான் அவர் தன் தலையை திருப்பி சலாம் சொல்வார். அப்போது கன்னம் தெரியக்கூடிய அளவிற்கு சலாம் சொல்வார் பின்னுக்கு இருக்கிறவருக்கு. எனவே நாங்கள் அதை கருத்தில் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹுக்கு தாடி இருந்தது, அடர்ந்த தாடி இருந்தது. எனவே கன்னம் தெரிகிற அளவுக்கு என்றால் எப்படி திரும்பி இருப்பாள் என்பதை நான் சொல்ல தேவையில்லை. ஆனால் அன்பிற்குரிய சகோதரர்களே, இவ்வாறு நாங்கள் சலாம் சொல்லிக் கொள்வது. இதிலே சில ஹதீஸ்களில் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று வலது பக்கம் மட்டும் சொன்னால் போதும் என்று சில அறிவிப்புகள் வருகிறது. அந்த ஹதீஸை எடுத்து நாம் ஆய்வு செய்த போது அதையும் பலகீனமாக கண்டோம். அதே மாதிரி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா என்று வலது பக்கம், இடது பக்கம் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று மட்டும் என்றும் ஹதீஸ் வருகிறது. வலது பக்கம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா என்று சொல்வது, இடது பக்கம் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று மட்டும் சொல்வது. அந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் ரீதியாகவும் ஒரு விரிவான ஆய்வை செய்த போது அதிலும் நாங்கள் பலகீனம் இருப்பதை கண்டோம். அதனால் நாங்கள் அதை தெரிந்து கொண்டோம். எனவே இது புகாரியில் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸை அடிப்படையாக வைத்து இப்போது இதை நாங்கள் சொன்னோம். எனவே நாங்கள் இந்த மாதிரி தொழுகையை ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை தனிமையில் தொழுதாலும் ஜமாத்தா தொழுதாலும் நபி வழியில் தொழுது அல்லாஹ்வின் அருளை தொழுகை ஏற்கப்படுவதன் மூலம் நாம் பெறுவோமாக. அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக.